பாகிஸ்தானுக்கு மரண பயம் காட்டும் இந்தியாவின் 4 தூண்கள், இதன் சிறப்பு அம்சங்கள் என்ன? இந்தியாவுக்கு பதிலடி தருவதாக நினைத்து பாகிஸ்தான் அனுப்பிய ஏவுகணைகள், ட்ரோன்களை நம் வான்வழி பாதுகாப்பு கேடயமான S-400, Akash spider, MSRAM, Barak 8 ஆகிய தடுப்பு தூண்களாக இருந்து இந்திய மண்ணில் விழாமல் இடைமறித்து அளித்துள்ளன. பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகளை துரத்தி துரத்தி அளித்துள்ளது. இவை ஒவ்வொன்றுக்கும் எந்த மாதிரியான தாக்கும் திறன், இதன் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவது S-400 Sudarshan சக்கரம். ரஷ்யாவின் S-400 Sudarshan சக்கரம் போல சுற்றி சுற்றி வந்து அழிக்கக்கூடியது. மின்னல் வேகத்தில் எதிரிகளின் ஏவுகணைகளை வானிலேயே அழித்து ஒழிக்கும். 600 கிலோமீட்டர் சதுர பரப்பளவில் எதையும் தாக்கும் திறன் கொண்டது. 400 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. ஏவுகணைகள், விமானங்கள், ஹைப்பர்சானிக் ஆகிய அனைத்தையும் துல்லியமாக அழித்து ஒழிக்கும் சக்தி படைத்தது. அடுத்ததாக ஆகாஷ். இந்தியாவே சொந்தமாகவே தயாரித்த வான் தடுப்பு அமைப்பு தான் இந்த ஆகாஷ். 25 முதல் 30 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. உயரத்தை பொறுத்தவரை 18 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. மணிக்கு 3000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். ஒரே நேரத்தில் 12 இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்டது. 2000 சதுர கிலோமீட்டர் தூரத்தை பாதுகாக்க முடியும். அடுத்தது ஃபராக். இஸ்ரேலுடன் இணைந்து இந்தியா தயாரித்த வான் தடுப்பு அமைப்பு தான் இந்த ஃபராக். நுணுக்கமான தாக்குதலுக்கு கூட ஃபராக் அழித்து ஒழித்துவிடும். அதிநவீன சென்சார், டார்கெட் லாக்கிங் தொழில்நுட்ப சிஸ்டம் இதில் உள்ளது. 15 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. 10 முதல் 18 கிலோமீட்டர் உயரம் வரை சென்று தாக்கும். மணிக்கு 5000 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று ஒரே நேரத்தில் 24 இலக்குகளை தாக்கும் சக்தி கொண்டது. 1000 சதுர கிலோமீட்டர் என்ற அளவுக்கு வான் பாதுகாப்பு அளிக்கும். அடுத்ததாக ஸ்பைடர். இஸ்ரேல் மற்றும் இந்தியா இணைந்து தயாரித்துள்ளதான் ஸ்பைடர். 100 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. 10 அடி முதல் 16 கிலோமீட்டர் தூரம் வரை உயர செல்லக்கூடியது. மணிக்கு 2500 கிலோமீட்டர் தூரத்தில் சென்று ஒரு மணி நேரத்தில் 12 இலக்குகளை அளிக்கும். 5000 சதுர கிலோமீட்டர் அளவிலான வான் பாதுகாப்பு இதனால் வழங்க முடியும். அடுத்ததாக MRSAM. ஃபராக்கின் மற்றொரு வகைதான் MRSAM என்ற வான் பாதுகாப்பு அமைப்பு. இது 70 முதல் 100 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடியது. 20 கிலோமீட்டர் உயரம் வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. மணிக்கு 3700 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தாக்குவது மட்டுமின்றி ஒரே நேரத்தில் 12 இலக்குகளை அளிக்கும் திறன் படைத்தது. சுமார் 7000 சதுர கிலோமீட்டர் வான் பரப்பை பாதுகாக்கும் தன்மை கொண்டது.